காரக்குழம்புல கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்து செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே தனிதாங்க. காரக்குழம்புல இஞ்சி பூண்டான்னு நினைக்காதீங்க, போட்டு செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த காரக்குழம்புக்கு ஒரு தக்காளி, சின்ன வெங்காயம் நெருக்கி போட்டு செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புளியெல்லாம் ஊற்றிட்டு நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இந்த டைமில் உப்பு காரம் பார்த்துங்க. பார்த்துன்னு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சா போதுங்க, நல்லா கொதி வரும். கொஞ்சம் கேஸை தீ கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா சுண்டி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். காயும் நல்லா வெந்துடுச்சு. கத்திரிக்காயெல்லாம் இழஞ்சே போச்சு பாருங்கள். ஒரு கத்திரிக்காய் ஒரு உருளைக்கிழங்கு போட்டு நம்ம காரக்குழம்பு வச்சுக்கிறோம். சூப்பரான சுவையான காரக்குழம்புங்க. கொஞ்ச நேரத்தில் இந்த காரக்குழம்பு செஞ்சுட்டேன் பாருங்கள். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். காய் வேகிற டைம் தாங்க. நீங்களும் இது போல் காரக்குழம்பு உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு செஞ்சு பாருங்கள். இப்போதெல்லாம் கத்திரிக்காய் காரக்குழம்பு, சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு இதையே செஞ்சுன்னு இருக்கிறோம். இது போல் மாற்றி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்னும் ஒரு பிடி சாதம் அதிகம் சாப்பிட்லான்னு தோணும் உங்களுக்கு. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.